மீன ராசியில் பிறந்த அனைவருக்கும் வணக்கம். மே மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு குரு, அதாவது உங்களுடைய ராசிக்கும் உங்களுடைய தொழில் ஸ்தானமான 10ஆம் பாவத்துக்கும் அதிபதியான குரு, ராசிக்கு 3இல் இருந்த குரு இப்பொழுது 4ஆம் பாவத்துக்கு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரு பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கும் தொழில் ஸ்தானத்துக்கும் கேந்திரத்தில் இருக்கிறது. அப்படிங்கிற நிலைமையில் 4ஆம் இடத்தில் இருக்கிற குரு அந்த அளவுக்கு ஒரு நல்ல பலன்களை செய்யக்கூடிய நிலை இல்லை என்றாலும், குருனுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 8ஆம் பாவகம், 10ஆம் பாவகம், 12ஆம் பாவகம், அதாவது 5ஆம் பார்வையாக 8ஆம் பாவகத்தையும் 7ஆம் பார்வையாக 10ஆம் பாவகத்தையும், அதாவது தொழில் ஸ்தானத்தையும் விரயஸ்தானமான போகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் பாவகத்தை குரு 9ஆம் பார்வையாக பார்ப்பார். சரம், ஸ்திரம், உபயம் இந்த 3 பாவகத்தையும் பார்க்கக்கூடிய ஒரே கிரகம் வந்து உங்களுடைய ராசிநாதன் குரு மட்டும்தான். அப்படிங்கிற நிலையில் குரு 5ஆம் பார்வையாக 5, 9ஆம் பார்வை வந்து 8, 12ஆம் இடங்களை பார்க்கறனால குருவினுடைய பார்வை வந்து அந்த 8, 12ஆம் பாவகத்தை சுபத்துவப்படுத்துகிறது. அப்படிங்கிற நிலையில் மீனராசிக்காரங்க எல்லாமே நமக்கு வந்து 8ஆம் இடம் திடீர் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய லாட்டரி, ரேஸ், இந்த மாதிரி, அதாவது லாட்ரி இப்போ தடை பண்ணிட்டாங்க, அந்த மாதிரி ஒரு சில திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை வந்து கொடுக்குற மாதிரி கொடுக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கும். 12ஆம் இடம் திடீர் அதிர்ஷ்டம், அடுத்தவர்களின் தனம், இதெல்லாம் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு 8, 12ஆம் இடங்கள் சம்மந்தப்பட்டதான். அப்படிங்கிற நிலையில் குரு அதை கொடுப்பார். ஆனால் இது எல்லாமே சனியினுடைய ஆதிக்கத்துக்குள்ளே வந்துடும். நீங்கள் ஏழரை சனியில் ஜென்ம சனியின் பிடியில் இருக்கிறீர்கள், ஜென்ம சனியின் ஆதிக்கத்தில் இருக்கிறீர்கள். அப்போது கோச்சாரத்தில் சனிக்கே வலுவதிகம் என்பதால் உங்களோட ராசிநாதன் கொடுப்பதை வந்து சனியின் ஆதிக்கத்துக்கு கீழ் வந்துவிடும். அப்படிங்கிற நிலையில் நிறைய அலைச்சல்களை கொடுக்கும். அதாவது நம்ப வச்சு ஏமாத்துற கதை தான். ஒரு 100 ரூபா கட்டினா 500 ரூபா வருது, இந்த மாதிரி ரேஸ், குதிரை, அதாவது பொதுவாக ரேஸு, கேமு, திடீர் அதிர்ஷ்டம்னு சொல்லக்கூடிய அனைத்தும் இது எல்லாமே வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பு உங்கள் மனசை உருவாக்கும். ஏன்னா 8, 12ஆம் இடங்கள் வந்து உங்களுடைய ராசிநாதனுடைய பார்வையில் இருக்குது. உச்ச வீட்டுக்கு அருகில் இருக்கிறார். இருப்பது பகை வீடாக இருந்தால், அதாவது தனக்கு பிடிக்காத புதனின் வீட்டில் இருந்தாலும் அவர் உச்சத்துக்கு அருகில் இருக்கிறார். அப்படிங்கிற வலுவான குரு உங்கள் ராசிநாதன் வலுவாகத்தான் இருக்கிறார். இருந்தாலும் பார்க்கக்கூடிய பார்வையின் காரணமாக இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் நம்ம முன்னேறிடலாம், ஏதோ ஒரு வகையில் திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்காத 8, 12ஆம் இடங்கள் குருவினுடைய பார்வையில் இருக்கிறனால அப்படி ஒரு எண்ணத்தை உங்களுக்கு உருவாக்கி அதில் நிறைய பிரச்சனை கொண்டு போய் கொடுக்குற அளவுக்கு கொண்டு போய் விட்டுரும். அதனால் எதுலேயும் நிதான போக்க கடைபிடிக்கணும். ஏன்னா காரணம், கோச்சாரத்தில் அனைத்து கிரகங்களும் இருக்கிற 7 கிரகங்களில் 6 கிரகங்களும் சனியினுடைய கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிடும். ஜென்ம சனி காலங்கள், அஷ்டம சனி காலங்கள் சனியினுடைய ஆதிக்கம் தான் இருக்கும். அப்படிங்கிற நிலையில் உங்களுடைய தசாபுத்திகள் என்ன நடக்குதோ அதனுடைய அந்த தசாபுத்திகளின் அடிப்படையில் உங்களுக்கு அதனுடைய மனசை வந்து இருக்கக்கூடிய உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா ராசியில் சனி சென்று கொண்டிருக்கிறார் இல்லையா? அப்படிங்கிற நிலையில் குரு பார்க்குற இந்த 2 பாவங்களும் உங்களை ஆசையை காட்டி அதில் கொண்டு போய் சிக்கலில் விடக்கூடிய அமைப்பு உருவாக்கும். ஆனால் ஜெயிப்பீங்க, குருவினுடைய பார்வை ஜெயிக்க வைக்கும். இருந்தாலும் ரொம்ப கஷ்டப்படணும். எதுலேயும் வந்து ஒரு முன்னெச்சரிக்கை இருக்கணும், ரொம்ப கஷ்டப்படணும். ரொம்ப நம்மளை முழுசாக நமக்கு லாஸ் ஏமாற்றிட்டாங்க அப்படிங்கிற அளவுக்குலாம் கொண்டு போய் விட்டுறாது. அப்படிங்கிற அளவுக்கு இந்த குரு பயிற்சி இல்லை. குரு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார். 4ஆம் இடத்துல கேந்திரத்தில் இருப்பது தவறு. சுப கிரகங்கள் 1, 5, 9 இருக்க வேண்டும். 4ஆம் பாவத்தில் உச்ச வீட்டுக்கு அருகில் இருக்கிறார், வலுவாக இருக்கிறார். பார்க்கும் பாவங்கள் வலுப்பெறுகிறது. அப்படிங்கிற நிலையில் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய அமைப்பில் இப்போ இருக்கிறவங்க, வெளியூருக்கு போகணும்னு நினைக்கிறவங்க, படிக்கிறதுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க, வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்க, வெளிநாட்டுக்கு, வெளி மாநிலம் வெளிநாடு, வெளிநாடாக வெளி மாநிலமாங்கிறது உங்களுடைய பிறந்த ஜாதக அமைப்படி 8, 12ஆம் இடங்கள் எந்த பாவக்கிரக சம்பந்தமும் இல்லாமல் சுபக்கிரக பங்கமற்ற சுபரின் தொடர்பை இருக்க பிறந்தவர்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு உருவாகும். பாவக்கிரகங்களின் பார்வை இணைவு பெற்ற அந்த பிறந்த ஜாதக அமைப்பாளர்கள் வெளி மாநிலத்துக்கு செல்லக்கூடிய அமைப்பை உருவாக்கும். எங்கே போனாலும் ஒரு சில சிக்கலை கொடுத்து தான் நீங்கள் போக முடியும். ஆனால் போகலாம், போகக்கூடிய அமைப்பு உருவாக்கும், நீங்கள் போகலாம். அதில் ஏகப்பட்ட ஒரு சில பிரச்சனை கொடுத்து என்ன இவ்வளவு கஷ்டப்பட்டு நம்மளை வந்து இது பண்ணி விட்டுருச்சே அப்படிங்கிற நிலைமைக்கு நீங்கள் வந்து உங்களை கொண்டு போய் அங்கே வந்து விட்டுரும். அப்படிங்கிற நிலையில் இதெல்லாம் காரணம் என்னென்னா, ராசிநாதன் வந்து உங்களுடைய பார்வையால் கொடுத்தாலும் ஜென்மசனி காலங்கள் வலுவிழக்கும். நடக்குமானால் எல்லாமே நடக்கும். வலுவான பார்வை 8, 12ஆம் இடங்கள் உங்கள் ராசிநாதனுடைய பார்வையில் இருப்பதால் உங்கள் முயற்சிகள் வந்து, அதாவது 3ஆம் இடத்துல குரு இருந்து இருக்கிறத விட 4ஆம் இடத்துல மாறுறது ஓரளவுக்கு நல்லது தான். பெரிய நல்ல பலன்களை செய்யலினாலும் உங்கள் ராசிநாதன் மறைவு இடத்தை விட்டு கேந்திரத்துக்கு வந்த நிலையில் வலுவாகத்தான் இருக்கிறார். ஆனால் இந்த ஜென்மசனியினோட ஆதிக்கத்துக்குள்ள ஜென்மசனி அந்த சனியை மீறி குரு ஒன்றும் செய்ய முடியாது. கோச்சாரத்தில் சனியை மீறி எதுவும் செய்ய முடியாது. ராசியிலேயே சென்று கொண்டிருக்கிறார். உங்கள் மனசு, உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே வந்து ஒரு சில சங்கடத்தை தான் உருவாக்கும். இப்படி கிடைக்கிற மாதிரி இருந்து போயிடுச்சு. இந்த 8, 12ஆம் இடங்களை வச்சு சொல்கிறேன். 8, 12ஆம் இடங்கள் குருவின் பார்வையில் இருக்கிறனால வெளிநாடு சம்மந்தப்பட்டது, ரேஸு இதெல்லாம் சம்மந்தப்பட்ட திடீர் ரேஸு சம்மந்தப்பட்ட அனைத்து வகைகளும் உங்களுக்கு மனசில் உருவாக்கும். உருவாக்கி அதுலேயும் ஈடுபட்டீங்கன்னா, ஈடுபடும் பொழுது கடைசியில் வந்து சில நஷ்டத்தை உருவாக்கும். அதுதான் ஜென்மசனி. உங்கள் மனசை சங்கடப்படுத்தணும், அதுதான் அதனோட வேலை. மனசை சங்கடப்படுத்துறது தான் அந்த ஜென்மசனி காலங்களில் ஒரு சில விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எது நல்லது, எது கெட்டது, யார் யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யார் ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படிங்கிற நிலையை உருவாக்குறது தான் அதனோட வேலை. அப்படிங்கிற நிலையில் அதனோட ஆதிபத்தியத்தில் உங்களுடைய ராசிநாதன் குரு அதாவது அதனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற காரணத்தினால ஒரு சில மன தாங்கல்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு எதையும் செய்யக்கூடிய அமைப்பை வந்து உருவாக்கும். இந்த குரு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் இருக்கும், பெரிய கஷ்டம் வந்துடாது. குரு கொடுப்பார், குரு கொடுக்கறத அவர் கொடுக்க தான் செய்வார். ஆனால் அதில் ஏகப்பட்ட இக்கணம் வைக்கும், ஏகப்பட்ட ஒரு சில ரொம்ப டைட் பொசிஷன் அப்படிங்கிற நிலையில் கொண்டு போய் விட்டுரும். அப்படிங்கிற நிலையில் நீங்கள் இந்த வெளியூருக்கு போகிறது, வெளிநாட்டுக்கு போகிறது, படிப்புக்கு போகிறது, இது எல்லாமே வந்து ஒரு இதாக நீங்கள் செய்யணும். ஸ்ட்ராங்காக இருக்கணும். அசால்ட்டாக நமக்கு குரு பார்க்குது, நம்ம ராசிநாதன் பார்க்குறார், நம்ம எடுத்தோன்னே போயிடலாம் அப்படிங்கிற நிலையெல்லாம் நடக்காது. அப்படி நடக்குதுன்னா ஒரு பௌர்ணமிக்கு பக்கத்தில் பிறக்கக்கூடிய அமைப்பில் அந்த மாதிரி ஜாதகங்களுக்கு ஒரு சில கஷ்டம் இல்லாமல் போகிற மாதிரி தெரியும். அப்படியே போனால் கூட ஏதோ ஒரு சிக்கலை வந்து அதை ஜென்மசனி காலங்கள் உருவாக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படிங்கிற நிலையில் குரு உங்கள் ராசிநாதனுடைய குரு ஏழாம் பார்வையாக ராசிக்கு 10ஆம் தொழில் ஸ்தானத்தை பார்ப்பார். தொழில் ஸ்தானத்தை பார்க்குதே, புது தொழில் ஆரம்பிக்கலாம், வருமானம் நல்லா அதில் இரு மடங்காக பெருக்கலாம் அப்படிங்கிற நிலையிலலாம் இப்போ போகக்கூடாது. காரணம், சனியினுடைய இப்போ 10ஆம் பார்வையும் அங்கே இருக்குது. குருவின் உங்கள் ராசிநாதனுடைய பார்வையும் தொழில் ஸ்தானத்தில் விழும், சனியினுடைய 10ஆம் பார்வையும் தொழில் ஸ்தானத்தில் விழுறனால அந்த அளவுக்குலாம் நீங்கள் இந்த நேரத்தில் பெரிய வருமானம்லாம் எதிர்பார்க்க முடியாது. பொருளாதாரம், பொது தொழில் இதெல்லாம் வந்து இப்போ எல்லாம் பண்ண முடியாது. குருவினுடைய பார்வை இருக்கிற காரணத்தினால நம்ம ராசிநாதன் பார்க்குறார், உச்ச வீட்டுக்கு அருகில் இருக்கிறார், நம்மளுடைய பொருளாதாரம் தொழில் ரீதியாக எடுத்த முடிவுகள் எல்லாம் வந்து கைகூடும் அப்படிங்கிற நிலையெல்லாம் நீங்கள் வந்து டக்குன்னு வந்து இது பண்ணி நீங்கள் செய்யக்கூடாது. காரணம் என்ன, சனியுடைய 10ஆம் பார்வை கெடுக்கும். ஜென்மசனி காலங்கள் 3, 7 10ஆம் பாவங்கள் பதினால 10ஆம் பாவத்தை குருவும் பார்த்து சனியும் பார்க்கறனால தொழில் வந்து ஈக்குவலாக தான் இருக்கும். அதாவது நடக்கும், தொழில் நடக்கும், தொழில் நடக்கும், வருமானம் வரும். ஆனால் வந்து ஒரு ரூபா மீதி பண்ண முடியாது. அதுதான் அங்கே விஷயம். சனியினுடைய 10ஆம் வலுப்பெற்ற பார்வை, ஜென்மசனி காலங்கள், ஜென்மசனியில் உங்கள் ஜென்மத்தில் உங்கள் ராசியில் சனி கடந்து கொண்டிருக்கிற காரணத்தினால 10ஆம் பார்வையை பார்க்கறனால ராசிநாதனும் 7ஆம் பார்வையாக தொழில் ஸ்தானத்தை பார்க்கறனால இருக்கிற தொழில் இருக்கும். எதையும் நம்மளுடைய வேலைக்கு போனாலும் சரி, ஏற்கனவே நம்மளுடைய சொந்த தொழில் செய்து கொண்டிருந்தாலும் சரி, இருக்கிறத அப்படியே ஒரு மெயின்டைன் பண்ணுற அளவுக்கு நம்ம வந்து நீங்கள் வந்து கொண்டு போயாகணும். அப்படி கொண்டு போகும்பொழுது தான் இந்த குருவினுடைய பார்வை காரணமாக உங்களை சம்பாதிக்க வைக்கும். பொருளாதாரம் வரும், வருமானம் வரும், தொழிலில் இருக்கும். இது எல்லாம் வந்து கரைய வைக்கும். ஜென்மனிசாலங்களை ஏதோ ஒரு வகையில் செலவு பண்ண வைக்கும். செலவு பண்ணுறது உங்களுடைய தசாபுத்திகளின் அடிப்படையில் என்ன, எந்த கிரகங்களுடைய எந்த ஆதிபத்தியத்தினுடைய தசாபுத்திகள் நடக்குதோ அதனுடைய வழியில் உங்களுக்கு இந்த ஜென்மசனி காலங்களில் நடக்கும். அப்படிங்கிற நிலையில் இருக்கிற தொழிலை இருக்கிற வேலையை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறது நல்லது. ஒரு வருஷத்துக்கு குருவினுடைய பார்வை வந்து 10ஆம் பாவத்தில் வர காப்பாற்றி விடும். ஆனால் ரொம்ப என்னடா குரு பார்த்து நமக்கு வந்து பெரிய அளவில் கொண்டு போய் முடியலையே அப்படிங்கிற நிலைமை தான் கொடுக்கும். காரணம் சனியினுடைய பார்வை, ஜென்ம சனி காலம், ஏழரை சனியில் ஜென்ம சனி உங்களுடைய ராசியை கடந்து கொண்டு இருக்கிறது. அப்படிங்கிற நிலையில் குருவினுடைய பார்வை உங்களுக்கு இதெல்லாம் கொடுக்கும். 3ஆம் இடத்தில் இருந்த குருவை விட 4ஆம் இடத்த குரு பார்க்கும் பாவங்கள் 5, 7, 9ஆம் பார்வையாக பார்க்கக்கூடிய 8, 10, 12ஆம் பாவங்கள் வழியாக உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். ஆனால் எல்லாம் டைட் பொசிஷனில் இருக்கும். எதுலேயும் நிதானமாக இருக்கணும். சும்மா டக்குன்னு தொழில் ஆரம்பிக்கணும் உடனே பணத்தை போட்டு ஆரம்பிக்கலாங்கிற நிலைமை இப்போ இல்லை. சனியினுடைய பார்வை கெடுக்கும், அது உருவாக்கி தான் கொடுக்கும். குருவினுடைய பார்வையை உருவாக்கும், சனியின் பார்வை கெடுக்கும். அப்படிங்கிற நிலையில் இந்த குரு பயிற்சி மீனராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனி நடந்து கொண்டிருப்பதாலும் நடந்து கொண்டிருந்தாலும் குரு கொடுக்கறத அவர் கொடுக்க தான் செய்வார். அதனால் உங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்புகள்லாம் ஒன்றும் மீனராசிக்காரர்களுக்கு வந்துடாது. தடங்கல்கள் இருக்கும். நீங்கள் எடுக்கும் தொழிலில் நடக்கும், மெதுவாக மெதுவாக போகக்கூடிய அமைப்பு உருவாக்கி கடைசியில் ஜெயிச்சிருவீங்க, கிடைக்கும். ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு போய் கடைசியாக கிடைக்கக்கூடிய அமைப்பை தான் கொடுக்கும். அதுதான் ஜென்மசனியினுடைய அமைப்பு. அதனால் மீனராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி ஓரளவுக்கு சமாளித்து வரக்கூடிய குரு பயிற்சியாக மீனராசிக்காரர்களுக்கு இருக்கும்.